ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் கத்தரிக்காய். காலையிலேயே கத்தரிக்காய் செடிக்குள்ளே வந்துட்டேன் நான். ஒரு செடி தான் இருக்குது, ஆனால் அதிலே வந்து இவ்வளோ காய் அறுவடை பண்ணிட்டேன். இந்த காய் பார்த்திங்கன்னா செடியில் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் வெள்ளை வெள்ளை பூச்சி மாதிரி ஏதோ பிடிச்சிருக்கு. ஆனால் காய் நல்லா தான் இருக்குது, செடியில் தான் வெள்ளையாக ஏதோ பிடிச்சிருக்கு. சரி பார்ப்போம் கத்திரிக்காய். ஆனால் கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காய் தான் இருக்குது. கத்திரிக்காயில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. உங்களுக்கு இது ஒரு அரை கிலோ வருமா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை வீட்டுக்கு இப்போ தேவையான கருவேப்பிலையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து சுக்குட்டி கீரை. சுக்குட்டி கீரை ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த செடி ஃபுல்லுமே சுக்குட்டி கீரை. இது மட்டும் முலாம்பழம், முலாம்பழ செடி. மித்தது ஃபுல்லுமே இங்கே இருக்கிறது ஃபுல்லுமே சுக்குட்டி கீரை. பப்பாளி விதை போட்டேன் பாருங்கள், பப்பாளி விதை, பப்பாளி வளர்ந்துருச்சு. அந்த பப்பாளி வந்து காப்பெடுத்து நிறுத்ததுக்கப்புறம் இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். அதனாலே பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு பப்பாளி மரம் நம்ம பப்பாளி பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பப்பாளி பழம் ரொம்ப ரொம்ப நல்லது ஸ்கின்னுக்கு. அப்புறம் வந்து பிளட்டை வந்து நல்லா சர்க்குலேஷன் பண்ணும். அதனாலே நம்ம வந்து பப்பாளியை கண்டு 8 முழத்துக்கு அந்த பக்கம் ஓடுறவங்களாம் தயவு செய்து பப்பாளி நிறைய சாப்பிடுங்க. பப்பாளி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்ல பிளட்டு நல்லா ஊறும். பிளட்டில் இருக்கிற கிருமிகளை எல்லாம் வந்து அகற்றும். அது போக ஃபேஸ் வந்து பொலிவாக காட்டும். உங்கள் ஃபேஸ் ஏன் இப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. நானே இப்போ தான் பப்பாளி சாப்பிட ஆரம்பிச்சிருப்பேன். போக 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 நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், பப்பாளி வீட்டில் இடம் இருக்கிறவங்க 2 பப்பாளி விதையை போட்டு பப்பாளி வளர்த்துருங்க. பப்பாளியெல்லாம் சீக்கிரம் வரக்கூடிய ஒரு மரம். அதனால் நீங்கள் பப்பாளியை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ். பப்பாளி ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் ஏ நிறைய இருக்குது அதில், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு பப்பாளி அடிக்கடி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் நிற பழங்களை வந்து குழந்தைகளுக்கு கேரட்டு, பப்பாளி இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண் பவர் ஜாஸ்தியாக இருக்கும் குழந்தைகளுக்கு. படிக்கிற குழந்தைங்க இப்போ பார்த்தீங்கன்னா இத்தினூண்டுலேருந்து இத்தினூண்டு வரைக்கும் கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கண்ணாடியை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் குழந்தைகளுக்கு. கண்ணாடி அவாய்ட் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து மஞ்சள் நிற காய்கறிகள், மஞ்சள் நிற பழங்களை நம்ம கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு வந்து விட்டமின் ஏ நிறைய கிடைக்கும். அதனாடி கண்ணுக்குரிய இம்யூனிட்டி நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்ணுக்கு தேவையானது நம்ம கண்ணு போச்சுன்னா எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இவ்வளோ இதாக நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். தயவு செய்து குழந்தைகளுக்கு ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் கொடுத்து பழக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.